ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமாக இருக்கீங்களா? சந்தோஷமாயிருங்கள். எப்பொழுதும் சந்தோஷமாயிருப்பது கர்த்தருக்கு பிரியமான காரியம். இன்றைக்கான வார்த்தை என்னவென்றால், தேவன் நமக்கு கற்று தந்த ஜெபம். தேவன் கற்று தந்த ஜெபத்தை நாம் தினமும் ஐந்து முறை சொல்லுவதால் அநேக அற்புதங்கள் நடக்கிறது. நீங்களும் தொடர்ந்து தேவன் கற்று தந்த ஜெபத்தை தினமும் ஐந்து முறை சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதம் நடக்கும். விசுவாசிக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அற்புதங்களை செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். வாங்கள், இப்பொழுது தேவனுடைய ஜெபத்தை நாம் செய்வோம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமையிலின்று எங்களை ரட்சித்து கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமேன், ஆமேன், ஆமேன். தேவ நாம மகிமைப்பட தினமும் தேவன் கற்றுத்தந்த இந்த ஜெபத்தை ஐந்து முறை நீங்கள் சொல்லுங்கள். விசுவாசத்துடன் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்பை தேவன் நொடி பொழுதில் மாற்ற வல்லவராயிருக்கிறார். Thank you, thank you, God bless you.